வணக்கம் tamilagamtimes நேயர்களே. இந்த காணொலியில் அறிவாற்றல் சோதனை ஏன் நடக்கிறது, அதை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஏன் செய்ய மறுக்கிறார், இதுதான் இந்த காணொலியில் நாம் காண இருக்கும் செய்தி. ரொம்ப சுவாரஸ்யமான மற்றும் வித்தியாசமான செய்தியாக இருக்கிறது. என்னன்னா, அறிவாற்றல் சோதனை செய்வது என்பது அமெரிக்க நாட்டில் அந்த அரசியல் தலைவர்களுக்கு கட்டாயமாக்கப்படவில்லை, ஆனால் தேவை ஏற்பட்டால் செய்ய வேண்டும் என்பது அங்குள்ள சட்ட திருத்தம் இருபத்தி ஐந்து என்று குறிப்பிடுகிறார்கள். சரி, இதை அமெரிக்க அதிபர் தேர்தலில் வயது மற்றும் மனநலம் முக்கியமான பிரச்சனையாக எப்போதுமே பார்க்கப்படுகிறது. ஒருவர் மனநலமின்றி இருந்தால், உடல்நலமின்றி இருந்தால் அவர் இந்த தேசத்தை எப்படி வழிநடத்துவார்? ஸோ தேசத்தை வழிநடத்தலில் இருக்கும் அக்கறை, தேசத்தினுடைய மிக முக்கியமான பணிகளை செய்யும் பொழுது அவர் எவ்வாறு முடிவெடுப்பார், முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் பொழுது அவருடைய மூல அவருடைய அறிவுத்திறன் எவ்வாறு செயல்படும் என்பதையெல்லாம் அறிவியல் பூர்வமாக கண்டறிய வேண்டும் என்ற ஒரு விதியை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இப்போ இருக்கிற அதிபர் ஜோ பைடன் அவருடைய வயது வந்து எண்பத்தி ஒன்று. அவருக்கு எதிராக போட்டியிடுற, இப்போ அமெரிக்க தேர்தல் போட்டியில் அவருக்கு எதிராக போட்டியிடுற டொனால்டு ட்ரம்ப் அவருடைய வயது எழுபத்தி எட்டு. ஸோ ஒரு இரண்டு மூன்று வயது தான் அவர் குறைவராக இருக்கிறார். ஆனால் கடந்த மாதம் பைடன் நடத்திய மிகவும் பலவீனமான விவாத நிகழ்வு இந்த விவகாரத்தை புதிய உச்சத்திற்கு எடுத்துச் செல்கிறது. என்ன, எங்கே அந்த இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னா, சில இடங்களில் அவர் பேசும்போது மெதுவாக நடக்கிறார், பலவீனமாக பேசுகிறார், மெல்லிய குரலில் பேசுகிறார், முணுமுணுக்கிறார், தனக்குத்தானே முணுமுணுத்துக் கொள்கிறார். அப்போது அமெரிக்காவிலே மிக வயதான அதிபராக இருக்கிறார் பைடன். எண்பத்தோரு வயசில் ஒரு பை ஒரு அதிபர் இருக்குது, இதுதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிகவும் வயதான அதிபர் அப்படின்னு. தற்போது ட்ரம்ப் அதிபராக தேர்ந்தெடுக்க செய்யப்பட்டாலும் இரண்டாவது வயதான அதிபராக தான் அறியப்படுவார். ஏன்னா மூணு வயசு தான் குறைவு. சரி, இதில் அறிவாற்றல் தேர்வு தேர்வு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மூளை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அறிந்து கொள்ள பல்வேறு சோதனைகள் இருக்குது. அதில் அறிவாற்றல் பரிசோதனை யாருக்கு பரிந்துரைக்கலாம் அப்படின்னா, இது இந்த அறிவாற்றல் சோதனை செய்வதன் மூலம் இவருக்கு, இந்த அதிபருக்கு வேறு எதுவும் நோய்கள் இருக்கிறதா, வேறு எதுவும் நோய்கள் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா, அவ்வாறு சாத்தியக்கூறுகள் இருந்தால் அதை எவ்வாறு தடுப்பது, இது போன்ற விஷயங்களுக்காகத்தான் இந்த அறிவாற்றல் தேர்வு செய்யப்படுகிறது. சரி, இந்த அறிவாற்றல் பரிசோதனை யாருக்கு பரிந்துரைக்கலாம் அப்படின்னா, பொதுவாக நினைவாற்றல், தனி மனித செயல்பாடுகளில் மாற்றங்கள் அல்லது சமநிலையாக செயல்படுவதில் பேலன்ஸாக ஒருத்தர் செயல்படுறதுல பிரச்சனை அப்படின்னா, கடந்த காலத்துக்குடைய சில பகுதிகளை மறந்து விடுதல், சரிங்களா? அல்லது ஒரு தகவலை புரிந்து கொள்வதில் சவால்களை சந்திக்கும் பட்சத்தில் இத்தகைய பரிசோதனைகளை பரிந்துரை செய்யலாம். இப்போ எப்படி இதை பரிந்துரை பண்ணுறாங்க? இப்போ ட்ரம்ப்புக்கு வந்து ஏன் இதை செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு, மன்னிக்கணும், பைடனுக்கு அவருக்கு ஒரு தகவலை புரிஞ்சு கொள்றதுல சவால்களை சந்திக்கும், ஒரு தகவல் சொல்கிறாங்க அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிறதுல அவருக்கு ஒரு சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்னா அதை அறிவாற்றல் திறனை சோதிக்கணும்னு இது பண்ணுறாங்க. அப்போ மான்ட்ரியல் காக்னிட்டிவ் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுற எம்ஓசிஏ, மான்ட்ரியல் காக்னிட்டிவ் அசஸ்மெண்ட், இந்த சோதனை பரவலாக மக்கள் மத்தியில் பயன்படுத்தப்பட்டு வர்ற ஒரு சோதனை தான். ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தினுடைய கருத்துப்படி இது சந்தேகத்துக்குரிய குறைபாடுகளை கொண்டிருக்கும் மக்களின் அறிவாற்றல் திறனை விரைவாக சோதிக்க பயன்படுத்தப்படும் பரிசோதனை. ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தினுடைய சந்தேகத்துக்குரிய, அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, சந்தேகத்துக்குரிய குறைபாடுகளை எந்தெந்த மனிதர்கள் கொண்டிருக்காங்களோ அவங்களுடைய அறிவாற்றல் திறனை இது பண்ணணும். அப்போ சந்தேகம் யார் மேலே வருது? ஜோ பைடன் மேலே வருது. ஜோ பைடன் ஒரு விவாதத்தில் கொஞ்சம் மெதுவாக பேசுகிறாரு. அப்போது இந்த சோதனை வந்து ஒருத்தருடைய நோக்கு நிலை, அதாவது இது அவருடைய கவனம், நோக்கு நிலை, நினைவு மற்றும் பொருள்களுக்கு பெயரிடும் திறன். ஒரு பொருள் பார்த்தா இதுக்கு என்ன பெயர் அப்படின்னு திறன், வாய்மொழி மற்றும் எழுதப்பட்ட வாசகங்களை பின்பற்றுதல். ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க அல்லது பேசும்போது அல்ல ஒரு எழுதப்பட்ட ஆர்டர் அல்லது பேச்சு மொழியில் கொடுக்குற ஆர்டர், இந்த ஆர்டரை அவர் எப்படி பின்பற்றுறாரு அப்படிங்கிறதையும் வச்சு எப்படி ஃபாலோ பண்ணுறாரு. டர்ன் லெஃப்ட் அப்படின்னு எழுதியிருக்கிறத படிச்சுட்டு ஒருத்தர் டர்ன் லெஃப்ட் பண்ணுறதுக்கும் இடதுபுறம் திரும்புறதுக்கும், டர்ன் லெஃப்ட் அப்படின்னு ஒருத்தர் வார்த்தையை கேட்ட உடனே திரும்புறதுக்குமான இந்த ரெண்டுலேயும் அவர் எப்படி செயல்படுறாரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ இதுலேருந்து தான் இந்த அறிவாற்றல் பரிசோதனை நடக்குது. அப்போது அறிவாற்றல் குறைகள் இல்லாத நபர்களுக்கும் இது மிகவும் எளிமையான ஒன்றாக இருக்கும். ஆனால் அது குறைவு இருந்துச்சுன்னா இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு கடினமான பயிற்சியாக தான் இருக்கும். அப்போ இதை ஆன்லைனில் கூட ஒருத்தர் பண்ணிக்கலாம். இந்த சோதனைகளை கண்டறிந்த நரம்பியல் நிபுணர் ஜியாத் நஸ்ருதீன் இது அமெரிக்கர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும், அதே நேரத்தில் குறைபாடுகள் இருந்தால் அதை கண்டறிய முடியும் என்பதால் பைடன் இந்த சோதனையை மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கார். யாரு? நரம்பியல் நிபுணர் ஜியாத் நஸ்ருதீன். சரி, அறிவாற்றல் சோதனை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்றல் மற்றும் நினைவாற்றல் தொடர்பான கேள்விகள் மருத்துவர்கள் நோயாளியிடம் இந்த சோதனையின் போது கேட்பார்கள். நீண்ட மருத்துவ மதிப்பீடு என்பது அறிவாற்றல் சோதனைகளுடன் உடல் மற்றும் நரம்பியல் சோதனைகள் நோயாளிகளின் ஆரோக்கிய பிரச்சனை குறித்த முழு விவரங்களையும் உள்ளடக்கியது. முழுசானதுதான். கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் அமைந்திருக்கும் டேவிஸ் அல்சைமர்ஸ் நோ நோய் ஆராய்ச்சி மையத்தினுடைய இணை பேராசிரியர் டான் மங்கஸ் இந்த இரண்டாவது சோதனையானது பைடன் மற்றும் ட்ரம்பின் முழுமையான அறிவாற்றல் செயல்பாடுகள் குறித்த ஒரு முழுமையான தகவலை வழங்கும் என குறிப்பிடுகிறார். இந்த இடத்துல பாருங்க, அறிவாற்றல் ச சோதிக்கும் அறிவாற்றல் திறன் சோதிக்கும் அந்த மருத்துவ இது இருக்க, அறிவாற்றல் சோ சோதிக்கும் முறை, இது ஏன் அரசியல் தலைவர்களுக்கு முக்கியம்னு அமெரிக்கா கருது பாருங்க. இந்த நாட்டு மக்கள் எவ்வளோ கொடுத்து வச்சவங்க. அந்த நாட்டில் பல்வேறு குறைபாடு உடைய சட்டங்கள் இருக்கலாம், கலாச்சாரங்கள் இருக்கலாம், மற்றதெல்லாம் கூட இருக்கலாம். ஏன் இப்போ அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் கூட துப்பாக்கி கலாச்சாரம் பயன்படுத்தப்பட்டது. அப்படிலாம் எளிதாக நம்ம நாட்டில் நடக்காது. துப்பாக்கி கொண்டு ஒரு தலைவரை சொல்கிறதுங்கிறதெல்லாம் நடக்காத ஒரு ரொம்ப அரிதும் அரிது. ஆனால் அங்கே பாருங்கள், ரொம்ப எளிதாகவே ஒருத்தருக்கு துப்பாக்கி கிடச்சிருது. அதெல்லாம் இருந்தால் கூட அரசியலுக்கு வரும் தலைவர்கள் அறிவாற்றலுடன் திகழ வேண்டும், நினைவாற்றல் இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு அறிவாற்றல் திறன் இருந்தால் மட்டுமே அந்த தேசத்தினை வழிநடத்தக்கூடிய ஒரு ஒரு திறன் அவர்களுக்கு இருக்கு என்று அர்த்தம். ஒரு தேசத்தை வழிநடத்துதல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. காரணம், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு திறன்கள், பல்வேறு சவால்கள் நிறைந்த ஒரு தேசத்தினை வழிநடத்தி அடுத்த சந்ததியினருக்கு ஆரோக்கியமான ஒரு தேசத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு கடமை ஒரு தேச ஒரு தேசத்தை நிர்வகிக்கக்கூடிய ஜனாதிபதிக்கு இருக்கிறது. இதை ஒரு சட்டமாக வைத்திருக்கிறார்கள். எங்கேனும் அவர்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்பட்டால், மேடை பேச்சில் தடுமாற்றங்கள் ஏற்பட்டால் அவர்களை அறிவாற்றல் சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று. நம்ம நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பாருங்க, இந்த அறிவாற்றல் சோதனை நடத்தினா எத்தனை பேர் காலி. அமெரிக்க தேர்தலில் அது அதை வலியுறுத்துறாங்க. சரி, உதாரணத்துக்கு மருத்துவர்கள் நோயாளிகளுக்கு கதைகளை வாசித்து அதில் வரும் பகுதிகள் மற்றும் கேள்விகளை எழுப்பி அவர்களின் நினைவாற்றல் மற்றும் கற்றல் திறனை சோதிப்பார்கள். ஒரு கதை சொல்கிறது, அந்த கதையில் கதையில் வர கேரக்டர்ஸ் பேரை சொல்லணும், அந்த கதையை சொல்லணும். சில வா சில வார்த்தை பட்டியல்கள், படங்களில் பொருட்கள் பெயர்கள், குறிப்பிட்ட எழுத்தில் ஆரம்பிக்கும் பெயர் மற்றும் பொருட்களை கூறச் சொல்லி கேட்கிறது. நோயாளியிடம் கேள்வியை கேட்பது மட்டும் இல்லாமல் நோயாளிகளிடம் அதிகமாக பேசும் நபர்களும் நோயாளிகள் அறிவா அறிவாற்றலை இழக்கிறார்களா என்பதை கூற இயலும். இது டாக்டர் தான் கேட்கணும்னு இல்லை, அதிகமாக அந்த நபர்களோடு பேசுகிறவங்களுக்கே அவர் நினைவாற்றல் இழந்துட்டாரு அதுன்னு. ஒரு சில குறைபாடுகள் வயதாக ஆக நரம்பியல் சம்பந்தப்பட்ட உடல் மற்ற உடல் ரீதியான குறைபாடுகள் ஏற்படும் பொழுது குறைபாடுடைய ஒரு மனிதன் ஒரு தேசத்தை வழிநடத்தக்கூடிய தலைவனாக இருக்க இயலாது என்ற ஒரு அழகான சித்தாந்தம் இந்த அமெரிக்காவில் இருக்கிறது. அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் என்ன செய்கிறாங்க, அறிவுத்திறன் சோதனைலாம் நடத்துகிறாங்க. அந்த அறிவுத்திறன் சோதனை நடத்தி அந்த அறிவுத்திறன் சோதனையின் மூலம் வர்ற ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அவர்கள் தாங்கள் போட்டியில் அந்த அந்த தேர்தலில் போட்டியிடுற அந்த வாய்ப்பையே அவங்க இழக்கிறாங்க. அப்போ இந்த இந்த இதுக்கு வந்து ட்ரம்ப்பும் பைடனும் உடன்பட மறுக்கிறாங்க. எங்களுக்கு அப்படி ஒன்றும் வயசாயிரல. முன்பிருந்த ஒருவர் வந்து முன்பிருந்த அறிவாற்றலை இழக்க ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அவர் முன்பு எந்த நிலையில் இருந்தார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். முன்பு எப்படி இருந்தார், எதுலேருந்து இழக்க ஆரம்பிக்கிறாரு, சரிங்களா? சரி, பைடன் ட்ரம்ப் இந்த ரெண்டு பேருடைய பரிசோதனையில் தேர்ச்சி அடையும் வாய்ப்புகளை இந்த பரிசோதனைகள் தேர்ச்சி அடையும் வாய்ப்புகளை வழங்குகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அவர்களின் அறிவாற்றலை அறிந்து கொள்ள இத்தகைய பரிசோதனை மேற்கொள்ளலாம் அப்படின்னு அமெரிக்க நர நரம்பியல் அகாடமி பரிந்துரை பண்ணுது. வயது அதிகரிக்க அதிகரிக்க குறைபாடுகள் அதிகரிக்கும் என்பதால் எழுபத்தஞ்சு வயதாகிற போது இருபத்தஞ்சு சதவீத நபர்களுக்கு அறிவாற்றல் குறைபாடுகள் இருக்கலாம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை. எழுபத்தஞ்சு வயசு ஆகும்போது இப்போ ரெண்டு அதிபருக்குமே எழுபத்தெட்டு எண்பத்தொன்று தொடர்ச்சியாக ஒருத்தருக்கு அறிவாற்றல் குறைபாடுகள் இருந்து அதனால் சில நேரங்களில் மக்கள் இந்த குறைபாடுகள் இருப்பதை பற்றி விரக்தி ஏதுமின்றி இருக்கிறார்கள். அதாவது தொடர்ச்சியாக இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட இது வந்து ஒரு பிரக்கை, அதாவது அவங்களுக்கு அதை பற்றி ஒரு கவனம் இருக்காது. ஒருத்தர் பொதுவாகவே உளறிக்கிட்டே இருக்கிறாருன்னா எப்போது அறிவாற்றல் உள்ளவங்களோட அவர் பேசும்போது தான் அவர் நல்லா பேசுகிறார், இவரையும் எப்படி பேசுகிறாருன்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அது மாதிரி அறிவாற்றல் குறைபாடுகள் தொடர்ச்சியாக இருந்து வருது அப்படின்னா கண்டுபிடிக்கிற கஷ்டம். சரி, பைடன் ஏன் இதுக்கு மறுக்கிறார்? பைடன் வயதில் யார் இப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பணியை மேற்கொள்ள மேற்கொள்ளவில்லை என்பதுதான் இங்கே பைடனுக்கு அந்த சோதனையை கொடுக்கணுன்றது. ஏன்னா மிக வயதான அதிபராக இருக்கிறதுனால பைடன் அவருக்கு இந்த சோதனை கொடுக்கணும். அப்போ இருபத்தஞ்சாவது சட்ட திருத்தம், அதிபருக்கு டிமென்ஷியா அல்லது அல்சைமர் நோய் இருந்தால் என்ன நடக்கும்? அமெரிக்கா சட் அரசமைப்பு சட்டம் இருபத்தைந்து, ஒரு அதிபர் இறந்து விட்டால் அவருக்கு பின் அந்த பதவியை வகிப்பது யார், அதற்கான செயல்முறைகள் என்ன, அவர் தன் பணியை சரியாக செய்யவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பவற்றை குறிப்பிடுறது தான் அரசு அரசமைப்பு சட்டத்தினுடைய சட்ட திருத்தம் இருபத்தஞ்சு. ஒரு ப ஒருத்தர் பதவியிலிருந்து விலகிறாரு அல்லது பணி நீக்கம் செய்யப்படுகிறார் நீதிமன்றங்களால், உயிரிழக்கும் உயிர் போயிருது அல்லது பணி செய்ய இயலாத போது இந்த சட்ட திருத்தத்தை நடைமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. ஆனால் ட்ரம்பினுடைய ஆட்சியின் போது அமெரிக்க கூட்டாட்சி உறுப்பினர்கள் அதிபரின் உடல் தகுதியை உறுதி செய்ய மருத்துவ குழு ஒன்றை அமைக்கும் உருவாக்கும் சட்ட திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப் ஆட்சி பண் பண்ணிட்டு போகுது, இப்போ பைடன் ஆட்சியில் இருக்கார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க தலைநகர் கலவரத்துக்கு பிறகு இந்த தீர்மானத்திற்கு ஜனநாயக கட்சியினர் ஒப்புதல் வழங்கி இருபத்தஞ்சாம் சட்ட திருத்தத்தை பயன்படுத்தி ட்ரம்பை பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்று அன்றைய துணை அதிபராக இருந்த மைக் பென்ஸிடம் ஒரு வேண்டுகோள் வச்சிருந்திருக்காங்க. ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கலை. பைடன் வாத நிகழ்வில் ஏற்படும் தொய்வுக்கு பிறகு குடியரசுக் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் பைடனின் அமைச்சரில் இருக்கும் நபர்களிடம் இந்த சட்ட திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சட்ட திருத்தத்தினுடைய பிரிவு நாலின்படி துணை அதிபரும் அமைச்சரவையின் பெரும்பான்மையினரும் அதிபர் அவருடைய பணியை முழுமையாக நிறைவேற்ற முடியவில்லை எனும் பட்சத்தில் துணை அதிபர் அதிபராக பதவியேற்கலாம். ஆனால் அறிவாற்றல் குறைவதை கருத்தில் கொண்டு இதுநாள் வரை இந்த சட்ட திருத்தம் பயன்படுத்தப்படவில்லை. என்னன்னா வயசானா அவங்களுக்கு அறிவாற்றல் குறையுது, அறிவாற்றல் குறைந்தவர்களை கொண்டு போய் நம்ம பதவியில் வச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு இந்த சட்ட திருத்தத்தை பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. எவ்வளோ ஒரு அறிவார்ந்த சமூகம் அங்கே இருக்குன்னு பாருங்க.
ஒரு சின்ன ஏக்கம், அந்த ஏக்கத்தோடு இந்த இந்த காணொலி முடிக்கிறேன். நம்ம நாட்டில் இந்த மாதிரி அறிவாற்றல் திறன் சோதனை அரசியல்வாதிகளுக்கு நடத்தினால் என்ன ஆகும்? யார் இதில் தேர்ச்சி பெறுவார்கள், யார் இதை இதில் தோல்வி அடைவார்கள், இந்த தேசத்தை வழிநடத்தக்கூடிய வாய்ப்பை இழப்பார்கள் என்பது அவரவர் மன மன விருப்பத்திற்கே நான் விட்டுவிடுகிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். வணக்கம்.